மறைந்து மறையாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல், வங்கக்கடலும் நீங்காத தொழில் கொண்ட தங்கத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வணங்கி, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா வணங்கி, நான்கரை ஆண்டு காலம் தமிழகத்தை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ஆட்சி செய்து தமிழக மக்கள் மனதில் இன்றைக்கும் முதல்வராக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் முதல்வர் வரக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்ற ஒரே தலைவர், கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு புரட்சித் தமிழரான எடப்பாடியுடைய எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பேரூராட்சி கழகத்தின் சார்பில் நம்முடைய அன்புக்குரிய நாலாவது வார்டுடைய செயலாளர் ஏழு நடத்துகின்ற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வு, அவருடைய தந்தையார் அன்புக்கு மிகுந்த மரியாதைக்குரிய மறைந்து மறையாமல் எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இன்றைக்கும் போற்றக்கூடிய வகையில் பாராட்டக்கூடிய வகையில் இருந்த அண்ணன் சுரேஷ் டீம்கள் கால்பந்தாட்ட போட்டியில் அதில் முதல் வின்னர் ரன்னர் இவர்களுக்கு பரிசாக வழங்குகின்ற ஒரு சிறந்த நிகழ்வை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வை நடத்தி காட்டி கொண்டிருக்கின்ற பாசத்துக்குரிய அன்புக்கு மிகுந்த மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகர், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் அன்புக்கும் பாசத்துக்குரிய எழில் அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பிலும் பொன்னேரி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட நம்முடைய மீஞ்சூர் ஒன்றியம் பேரூராட்சி இந்த இரண்டு கழகத்தின் சார்பில் இன்றைக்கு சீரோடு சிறப்போடு நடைபெற்ற இந்த நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், கழகத்துடைய அம்மா பேரவை செயலாளர் பாசமிகு சகோதரர் பொன் ராஜா பிகம் பிஎல் அவர்களே, அவரோடு இணைந்து இந்த நிகழ்வு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக உறுதுணையாக இருந்து பாடுபட்டு வந்த நம்முடைய அன்புக்குரிய நகரத்துடைய தந்தையாக விளங்கி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் நகர செயலாளர் பாசமிகு அண்ணன் பட்டாபி அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வில் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்துடைய எம்ஜிஆர் இளைஞருடைய செயலாளர் பி டி பானுபிரசாத் அவர்களே, பொன்னேரி நகரத்துடைய செயலாளர் பாசமிகு செல்வகுமார் அவர்களே, மாவட்டத்துடைய மாணவர்களை செயலாளர் அன்பு தம்பி ராகேஷ் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்த பேரூராட்சியுடைய துணை செயலாளர் பாசத்துக்குரிய தம்பி தமிழ் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற நம்முடைய இந்த பேரூராட்சியுடைய தலைவர் வழக்கறிஞர் மாரி அவர்களே, மருத்துவத்துறையாக பணியாற்றுவது மட்டுமல்லாமல் கழக பணியும் இணைந்து ப பணியாற்றி அப்பப்போது எங்களுக்கு மண்டபத்தை கொடுத்துகின்ற பாசத்துக்குரிய விஜயபாஸ்கர் விஜயபா விஜயராகவன் சார் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய நம்முடைய எழுபத்தி ரெண்டிலிருந்து இன்று வரை கழகத்திற்காக பாடுபட்டு வருகின்ற கழகத்தின் மூத்த முன்னோடி அன்புக்குரிய அண்ணன் சிவலிங்கம் அவர்களே.
கோஷில் அம்மாவுடைய உருவத்தில் இருக்கின்ற கோஷில் அவர்களுக்கும் நம்முடைய அண்ணன் பேர் கமல்நாதன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற விளையாட்டு வீரர்களாக இன்றைக்கு கால்பந்தாட்ட போட்டி என்றால் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்திலேயே மீஞ்சூர் ஒன்றியம்தான் பெயர் பெற்றதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய வகையில் இன்றைக்கு சிறப்பான முறையில் பதினாறு டீம்கள் இன்றைக்கு இணைந்து பணியாற்றி விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு இரண்டு பைக்குகளை கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பை நம்முடைய ஏழு அவர்கள் வழங்கியிருக்கின்றார் என்றால் அண்ணன் எழுபத்தோராவது பிறந்த நாள் காணுகின்ற அண்ணன் புரட்சித் தமிழர் எடப்பாடியுடைய மீண்டும் மீண்டும் அவர் பல்லாண்டு வாழ்ந்து எல்லா ஏழைகளுக்கும் உதவி செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது என்றால் திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்திற்கும் நம்முடைய மீஞ்சூர் ஒன்றியத்திற்கும் மீஞ்சூர் பேரூராட்சிக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையில் சிறப்பான பணியை மேற்கொண்டு அண்ணன் அவர்களுக்கு எழுபத்தோராவது பிறந்தநாள் விழாவை இரண்டு பைக்குகளை இன்றைக்கு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வழங்குகின்ற சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்ட வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி தந்ததற்காக அவருக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி வணக்கத்தை கூறுவது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் ஐயா பொன்னையா அவர்களுக்கும் அதே போன்று அண்ணன் பெஞ்சமின் அவர்களுக்கும் அதே போன்று அன்புக்குரிய ரஹீம் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் நம்முடைய ஐடிவியுடைய செக்ரட்டரி அன்புக்குரிய வினோத் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கழகத்துடைய முன்னோடிகளுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கும் நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இதற்கு சிறப்பான முறையில் நம்முடைய பாதுகாப்பு அளித்த காவல்துறையை சார்ந்த அதிகாரி பெருமக்களுக்கும் பத்திரிகை சார்ந்தவர்களுக்கும் ஊடகத்தை சார்ந்தவர்களுக்கும் கழகத்துடைய முன்னோடிகளுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து வந்த அனைத்து தரப்பு சார்ந்த பிரிவை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் வருகின்ற ஆறாம் தேதி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்ற சிறப்பான நிகழ்வாக இருக்கின்ற அதிலே நீங்கள் கலந்து கொண்டு நம்முடைய மீஞ்சூர் பஜாரில் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அதையும் இதோடு இணைத்து நாங்கள் சொல்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். ஆகையால் இங்கு வருகை தந்து இந்த சிறப்பான நிகழ்வை இந்த வீர விளையாட்டில் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களுக்கும் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளம் கொண்ட அன்பு கொண்ட நம்முடைய இந்த இயக்கத்திற்காக எந்தெந்த அளவுக்கு பாடுபட வேண்டுமோ அந்த அளவுக்கு விளையாட்டு வீரர்கள் பாடுபடுகின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி தந்த பெருமைக்குரிய அன்பு தம்பி எழில் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி வணக்கத்தை கூறி இந்த சிறப்பான நிகழ்வை இதே போன்ற ஆண்டுதோறும் நடைபெற்ற வேண்டும் என்று அதற்கு முழு ஒத்துழைப்பை நாங்கள் கண்டிப்பாக தருவோம் என்ற நேரத்தில் கூறிக்கொண்டு மீண்டும் அவருக்கு வாழ்த்துதலும் நன்றி கூறி புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய இதயக்கனியாக இன்றைக்கு இருக்கின்ற வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதல்வருடைய வாய்ப்பை பெறுகின்ற இந்த நல்ல வேளையில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் நம்முடைய தொகுதியில் நடைபெறுவதற்கு நாங்களும் கொடுத்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு கொடுத்து வைக்கின்ற இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் இன்றைக்கு அள்ளி கொடுக்கவில்லை என்றாலும் அள்ளி கொடுக்கின்ற இடத்தில் அன்பு சகோதரர் ஏழு இருக்கின்றார். அவரை பாராட்டக்கூடிய வகையில் இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியும் கூறி மீண்டும் ஒருமுறை அவர்களுக்கு நன்றி கூறி வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
எழிலரசன் ஆரோக்கியம், புதுப்பேடு கிராமத்தை சேர்ந்த ஆறுமுகம், ராஜதாஸ், பாபு அண்ணன், மரியாதைக்குரிய பாபு அண்ணன், பரமசிவம், சகாதேவன்.